Dravida model. இந்த மாடல் நாடு பூரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நாடு நல்லா இருக்கும். சும்மா கிண்டல் அடிக்காதீங்க திராவிட மாடலை. உங்க மாடல் என்னங்கிறத நான் சொல்றேன். வெளிநாட்டிலிருந்து தலைவர்கள் வரும்போது இந்த மாதிரி குப்பம் பகுதிகள், ஏழ்மை வாழும் பகுதிகள் எல்லாம் திரை போட்டு மறைச்சிடுறாங்க. ஏன்னா வர்றவங்க பார்த்தா தப்பா நினைப்பாங்களாம். அவ்வளோ அசிங்கமா இருந்தா இங்க வரவே வராத, வராத. ஓட்டு கேட்க மாட்டேன், ஏன் வர்றீங்க? இங்க வராமலே இருந்துருங்க, நமக்கு நாமே பார்த்துக்கலாம் இல்லைங்களா? அதுதான் இப்ப நடக்க போகுது. அதை நீங்க தான் நடத்தி காட்டணும். அதானின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தினசரி வருமானம் என்ன தெரியுமா? 1000 கோடி. அதானிக்கு 1000 கோடி. இங்க மகளிருக்கு 1000 ரூபாய். எது பெருசு? ஒரு ஆளுக்கு 1000 கோடியை சேர்த்து வைக்கிறதா, அல்ல அத்தனை மகளிருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பதா? அந்த அதானியே 10 வருஷத்துல டாடா பிர்லாவை எல்லாம் மிஞ்சும் பணக்காரனாகி உலக பணக்காரர்களை ஒருத்தனாக மாற்றிய அந்த மேஜிக் மந்திரம் எங்கே? அந்த மந்திரத்தை கொஞ்சம் இந்த தெருக்கள்ல காட்டுங்க பார்ப்போம். மாய மந்திரம்லாம் கிடையாது. உழைப்பு ஒன்றுதான் உங்களை உயர்த்தும். அதற்கு உதவிக்கரம் மட்டுமே அரசு கொடுக்க முடியும்.
எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறதா ஆக்ட் பண்றதெல்லாம் சும்மா. என்ன முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும். பாக்கி உங்க வேலை. பாதி நீங்கள், பாதி அரசு. அதுதான் நமக்கு நாமே. அதுக்கு ரெடி ஆயிடுங்க. அன்னையாவனும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதியார் சொன்னார். அதாவது அன்னச்சத்திரத்தை நிறைய 1000 கட்டுறதை விட கொஞ்சம் 10 பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு கொடுத்தா அவன் கட்டுவான் 1000 சத்திரம். ஆனால் உணவும் கொடுத்து கல்வியும் கொடுக்கும் ஒரே அரசு இதுவாகத்தான் இருக்க முடியும். அப்ப இதை பார்த்து கத்துக்குங்க, இதை பார்த்து கத்துக்குங்க. இந்தியா பூரா இதை பண்ணுங்க. எங்களுக்கு சந்தோஷம் தான். ஐயோ நம்ம ஐடியாவை கொண்டு போயிட்டாங்களேன்னு கவலைப்பட மாட்டோம். ஏன்னா இந்தியா என் நாடு, என் மொழி தமிழ். இதுல எங்களுக்கு சந்தேகமே கிடையாது. என்ன நீங்க இந்தி ஒழிகன்னு சொன்ன ஆளு அப்படின்னா, நான் இந்தி ஒழிகன்னு சின்ன பையனா இருக்கும்போது சொல்லியிருக்கலாம். அப்புறம் அறிவு வந்ததுக்கு அப்புறம் இந்தி வாழட்டும், எங்க வாழணுமோ அங்க வாழட்டும், தமிழ் வளரட்டும், எங்கெல்லாம் வளர வேண்டுமோ அங்கெல்லாம் வளரட்டும். அதுதானே கரெக்டு. 22 மொழிகளுக்கும் நல்ல இடம் கொடுப்போம் என்று சத்தியம் செய்துதானே நாம் அந்த கொடியை ஏத்தினோம். இன்னைக்கு கிடையாது. ஒரே மொழி, ஒரே ஜிப்பா, ஒரே சப்பாத்தி, ஒரே பட்டன். ஜிப்பாவுக்கு இல்ல, ஓட்டு மெஷின்ல ஒரே பட்டன் நமக்குன்னா அப்புறம் ஒரே ஆளுதான், பாக்கி ஒண்ணும் கிடையாது. நார்த் கொரியா மாதிரி ஆயிடும். நீங்க சுதந்திரம்ங்கிற வார்த்தையை சொன்னா கைது. இப்ப இடி கைதுகள் கூட எதற்காகன்னு இப்பதானே புரியுது. அதாவது இடி ஏவுறது, சரி இப்ப டொனேஷன் கொடுக்குறீங்களான்னா சரின்னு கொடுக்கறவன உடனே உத்தமர் ஆக்கிறது. உலக மகா வாஷிங் மெஷின் இதுதான். எல்லா கருப்பையும் வெள்ளை வெள்ளையர்னு சலவை செய்து விடும் ஒரு அற்புதமான வாஷிங் மெஷின் இந்த எலெக்ஷன் பாண்ட் திட்டம். அந்த வாஷிங் மெஷின்ல தலையை கொடுக்காதீங்க, மை வைக்கிறதுக்கு உங்க விரலை கொடுங்க. சகோதரர் dayanidhi maran அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே உலக தரத்திற்கு உங்களுக்கெல்லாம் உயர ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வேற இந்தியாவில் மட்டுமல்ல, முக்கியம் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல இங்கே தமிழ்நாட்டில் விளையாட்டு பயிற்சி மையங்கள் அமைக்க திட்டம் துவங்கி விட்டார். அது பணக்கார வீட்டு பிள்ளைகள் தான் கிரிக்கெட் விளையாடணும், தங்க மெடல் வின் பண்ணணுங்கிறது இல்லை. இங்கிருந்து கூடிய விரைவில் ஒரு வீரன் ஒலிம்பிக் மெடல் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் அவர் ஆசையும் என் ஆசையும். இப்படிப்பட்ட அரசு வேண்டுமா? ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒன்றாத அரசு, அது யாரோடும் ஒன்றாத அரசு. அந்த அரசு வேண்டுமா? அரசுகளை நியமிப்பதும் நீக்குவதும் நீங்கள் தான். அதை மறந்து விடாதீர்கள். உங்கள் விரல் அசைவில் அதை செய்ய முடியும். நான் இங்கே வந்திருப்பது எனக்காக அல்ல, நமக்காக. அதனால்தான் உதயசூரியன் சின்னம் என்று உரக்க கூவிக்கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைய விடியல் அந்த சூரியன் தேவைப்படுகிறது. நாளை நமதே. நன்றி.